Chennai metro rail நிர்வாகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், சென்னை நகர மக்களின் முக்கிய போக்குவரத்தாக மெட்ரோ ரயில் மாறியுள்ள நிலையில் பயணிகளுக்கான வசதிகளை அதிகப்படுத்த மெட்ரோ ரயில் நிறுவனம் நடவடிக்கை எடுத்து வருகிறது என்று தெரிவித்துள்ளது. குறிப்பாக மெட்ரோ ரயில் பயணிகள் வீட்டின் அருகில் இருந்தே எளிதில் மெட்ரோ நிலையங்களை சென்றடைய வசதியாக மாநகர போக்குவரத்து கழகம் சார்பில் 220 புதிய மின்சார ஏசி மைக்ரோ பேருந்துகளை அறிமுகப்படுத்தப் போவதாக கடந்த மாதம் தெரிவித்திருந்தது. இந்த மைக்ரோ பேருந்துகள் மினி பேருந்துகளை விட அளவில் சிறியதாக இருக்கும். சுமார் 5 முதல் 6 மீட்டர் நீளம் கொண்ட இந்த ஏசி மைக்ரோ பேருந்துகள் மெட்ரோ ரயில் நிலையங்களிலிருந்து 5 கிலோமீட்டர் சுற்றளவில் இயக்கப்பட உள்ளது என்றும் தெரிவித்துள்ளது. இந்த பேருந்துகள் முக்கிய குடியிருப்பு மற்றும் வணிக மையங்களை மெட்ரோ ரயில் நிலையங்களுடன் இணைக்கும் வகையில் செயல்படும் என்றும் கூறப்பட்டுள்ளது. இது தொடர்பாக கடந்த 3ஆம் தேதி மெட்ரோ ரயில் மாநகர போக்குவரத்து கழகம், சென்னை ஒருங்கிணைந்த பெருநகர போக்குவரத்து ஆணைய அதிகாரிகள் கலந்து கொண்ட ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. அப்போது பேருந்துகளை இயக்க உள்ள வழித்தடம், நேரம், சார்ஜிங் இடம் உள்ளிட்டவை குறித்து விவாதிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து முதல் கட்டமாக திருமங்கலம், வடபழனி, கோயம்பேடு, கிண்டி, ஆலந்தூர், மீனம்பாக்கம், நங்கநல்லூர், பரங்கிமலை, வண்ணாரப்பேட்டை, விம்கோ நகர், விமான நிலையம் ஆகிய 11 மெட்ரோ ரயில் நிலைய பகுதிகளில் மின்சார மைக்ரோ பேருந்து சேவை இயக்கப்பட உள்ளது. ஏற்கனவே இந்த பகுதிகளில் 22 மினி பேருந்துகள் 20 நிமிடத்திற்கு ஒருமுறை இயக்கப்படுகின்றன. புதிய மைக்ரோ பேருந்துகள் அறிமுகமானதும் 5 நிமிடத்திற்கு ஒருமுறை இயக்கப்படும் என்று மெட்ரோ ரயில் நிறுவனம் தெரிவித்துள்ளது. மைக்ரோ பேருந்துகள் வரும் நேரத்தை கண்காணித்து சென்னை ஒன் செயலியில் டிக்கெட்டுகளை முன்பதிவு செய்யலாம் என்றும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.